சொந்தம் எது சொந்தம்?
என்னங்க, ஆஃபீஸ் போகலையா?
ம், என்னத்தான் ஆஃபீஸ்க்கு போகிறது, மனசே சரியில்லை. மணிவாசகம் இன்னைக்கு பணத்தை கட்ட வேண்டிய கடைசி நாள். எங்கே இருக்காரோ, பணத்துக்காக எங்கெல்லாம் எப்படியெல்லாம் கஷ்டப்படுறாரோ தெரியல.
அவருக்கு கடவுள் எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டாருப்பா. நல்லபடியா திரும்பி வந்துருவாரு, எனக்கு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை தாம்மா, ஆனால் அதுக்கு நேரம் இல்லையே. இன்னைக்கு மட்டும் மாப்பிள்ளை பணத்தை கட்டாமல் விட்டுட்டாருன்னா லலிதாவோட குடும்பம் மட்டும் இல்லைம்மா, நம்ம குடும்பத்து மானம் மரியாதை எல்லாமே காற்றுல பறந்து போகும். நாம் தெருவில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாதம்மா.
என்னங்க பண்றது, இப்படி ஒரு பிள்ளைய பெத்துட்டோமே. இதெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும். இதை மாத்த நம்ம கையில என்ன இருக்கு? அந்த ஆண்டவ கிட்ட தான் இருக்கு. அதனாலதான் கோயிலுக்கு போறோம்.
எந்த பிரச்சனைக்கும் துணை போகாத மாப்பிள்ளையோட வாழ்க்கை சின்னாபின்னமாயிடுமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. அந்த கடவுளுக்கு கருணைன்னு ஒன்று இருந்தால் அவரை காப்பாற்றட்டும். போயிட்டு வாங்க.
என்னங்க, ரெடி ஆயாச்சா? டிஃபன் சாப்பிடலாம் வாங்க.
டிஃபன்லாம் வேண்டாம் சபிதா, அப்புறம் லேட் ஆயிடும். என் மாமனாரை ஏர்போர்ட்ல காக்க வச்ச பாவத்துக்கு நான் ஆளாக விரும்பல.
ஃப்ளைட் வரதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு. அரை மணி நேரம் கழிச்சு புறப்பட்டா கூட போதும்.
உனக்கு என்னம்மா, நீ சொல்லிடுவ. டிராஃபிக்ல மாட்டினாதான் தெரியும். எனக்கு என் மாமனார் தான் முக்கியம்.
உங்க ஒய்ஃப் நான் சொல்றேன், சாப்பிட்டு தான் போகணும்.
இப்ப என் பொண்டாட்டியை விட என் மாமனார் தான் முக்கியம். நாங்க ரெண்டு பேரும் ஹோட்டல்ல டிஃபன் சாப்பிட்டுக்கிறோம்.
ம்
மத்தியானம் லஞ்சுக்கு வரோம். அசத்துல ஏதாவது செஞ்சு வை.
ம்.
கிளம்பட்டுமா?
அம்மா, சுந்தரம்புள்ள குடும்பத்தை ஏமா இப்படி சோதிக்கிற? அந்த அப்பாவி மணிவாசகத்தை நீ தான் காப்பாற்றணும். உன்னை தான் நம்பி இருக்கேன் தாயே.
ஆ சார், பரவாயில்லையே, கரெக்டாக வந்துட்டீங்க சார். பெரிய ஆள் சார் நீங்கள். அமுக்குனாலும் அமுக்குனீங்க, பெரிய அமௌண்ட்டாக அமுக்கிட்டீங்க. ஆமாம், ரெண்டு லட்சத்தை என்ன பண்ணீங்க? செலவு பண்ணிட்டீங்களா இல்லை அப்படியே வச்சுருக்கீங்களா? அப்படியே வச்சுருந்தா சொல்லிடாதீங்க. ம், செலவு பண்ணிட்டேன்னு சொல்லுங்க. இன்னும் ஆறு மாதம் உள்ளே வச்சுட்டு விட்டுற போகிறான் சார். நான் சொல்கிறத கேளுங்க சார். நீங்களே பெரிய கில்லாடி, உங்களுக்கு போய் நான் அட்வைஸ் பண்ணுறேன் பாரு. முதலாளி வந்துதான் டக்குன்னு காலில் விழுந்துரு, போனால் போதுன்னு மன்னிச்சு விட்டாலும் விட்டுருவார். என்ன பார்க்குற எல்லாம் தெரியாது உங்களுக்கு.
ரெண்டு லட்சம் வந்திருக்கா இல்ல போலீஸ் வரப்போகுதானே தெரியலையே.
ரொம்ப கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பந்தா கட்டும் போது நினச்சேன், இந்த பாட்டி ஏதோ பெரிய மேட்டில் மாட்ட போகுதுன்னு.
ரங்காச்சாரி உட்காந்த சீட்டு சாதாரண சீட்டா? ஒரே மாசத்துல மாட்டினா பார்.
மணிவாசகம் சொன்ன மாதிரி வந்திருக்காரு.
ம்
ஆனா பணத்தோட வந்திருக்காரா தெரியல எனக்கு.
சும்மாவா சார்? ரெண்டு லட்சம் திருடின பணத்தை யாருமே கையில் வச்சிருக்க மாட்டாங்க சார்.
ம் மணிவாசகத்தை வர சொல்லுங்க.
Yes sir.
உள்ள வாங்க சார்.
உட்காருங்க மணிவாசகம், உட்காருங்க. பணத்தோட வந்திருக்கீங்களா மணிவாசகம்? இன்னைக்கு நீங்க வரலன்னா உங்க மேல லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதா இருந்தோம்.
வந்தும் பணம் இல்லைன்னு சொன்னா அதான் நடக்கும்.
பரவாயில்லையே, பணத்தோட வந்துட்டீங்களே. ஆ, இதுவே நான் தான் பணத்தை எடுத்தேன்னு நாகரிகமாக சொல்ற மாதிரி இருக்கு.
நீங்கள் சொன்ன மாதிரி பணத்தை கொடுத்துட்டேன். நான் எழுதி கொடுத்த டாக்குமெண்ட்ஸை கொடுத்தீங்கன்னா.
தாராளமாக வாங்கிக்கங்க. நீங்க தான் பணத்தை எடுத்தீங்கன்னு நீங்களே நிரூபிச்சிட்டீங்க. இந்த ஒரு விஷயத்துக்காகவே உங்க மேல லீகல் ஆக்ஷன் எடுக்க முடியும். ஆனா அது என் ஸ்டேட்டஸுக்கு ஒத்து வராது. அதுவும் தவிர இந்த மாதிரி விஷயம் என் கம்பெனியில் நடந்திருக்குன்னு வெளியில தெரியறத நான் விரும்பலை. மணிவாசகம், இனிமே இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யாதீங்க. அப்படி ஏதாவது செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வேற எங்கேயும் வேலை கிடைக்காது. கார்த்திக், அந்த பேப்பர்ஸ் எங்கே வச்சிருக்கீங்க?
அந்த டிராவில் ஒரு பிரவுன் கவர் இருக்கும் பாருங்க, அதுக்குள்ள இருக்கு.
இந்தாங்க மணிவாசகம்.
ரொம்ப நன்றி சார், நான் போகிறேன்.
அங்கிள், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்ட்டு மணிவாசகம் விஷயத்தில் ரொம்ப அழகாக தெரியப்படுத்திட்டீங்க. ஸ்டாம்ப் பேப்பரில் கையெழுத்து வாங்கினால தான் மணிவாசகம் ஒழுங்காக பணத்தை ரிட்டர்ன் பண்ணிட்டாரு.
நம்ம பணமும் வெளியில் போகக்கூடாது, நம்ம கம்பெனி மானமும் வெளியில் போகக்கூடாது. நான் நினைச்சபடி எல்லாம் கரெக்டாக நடந்துருச்சு. கார்த்திக், மணிவாசகம் உங்கள் சொந்தக்காரர்னு இந்த வேலையை போட்டு கொடுத்தேன். ஆனால் அவர் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாரு. இவ்வளோ வருஷ சர்வீஸில் எனக்கு இது ஒரு புது அனுபவம். கார்த்திக், இன்னிலேருந்து மெட்ராஸ் பிரான்ச்சுடைய ஃபுல் கண்ட்ரோலை நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இனிமே இங்கே எந்த தப்பு நடக்காமல் பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. ரங்காச்சாரி இருந்த பிளேஸில் என்னால் வேற யாரையும் நினச்சி கூட பார்க்க முடியல. அதனால் அக்கௌண்ட் செக்ஷனுக்கு நீங்களே ஒரு நல்ல ஆளாக செலக்ட் பண்ணி அப்பாயின்ட் பண்ணிடுங்க.
சார், சமந்தான ஒரு பிரில்லியன்ட் கேர்ளை அந்த போஸ்ட்டுக்கு செலக்ட் பண்ணி வச்சிருந்தோம் சார்.
அதுக்குள்ளே நீங்கள் மணிவாசகத்தை அப்பாயின்ட் பண்ணிட்டீங்க.
அது என் தப்பு தான். நீங்களாவது ஏமாறாமல் இருந்தால் அதுவே போதும். மாப்பிள்ள, இனிமே இந்த கம்பெனி நீங்கள் தான் இன்சார்ஜ். பிடிங்க சாவியை.
சார், இன்ஸ்பெக்டர் வந்திருக்கார் சார்.
இன்ஸ்பெக்டரா?
அது ஒன்றும் இல்லை அங்கிள், லேபர் இன்ஸ்பெக்டர் வந்திருப்பாரு. நம்ம ஒர்க்கர்ஸ் பற்றின அத்தனை விவரமும் கிளியராக இருக்குது. ஸ்ரீநாத், அது என்னன்னு பாரு.
சார் வந்திருக்கிறது லேபர் இன்ஸ்பெக்டர் இல்லை சார், போலீஸ் இன்ஸ்பெக்டர் சார். கூடவே நாலஞ்சு பேர் வந்திருக்காங்க சார்.
வெயிட் பண்ண சொல்லு, வரேன்.
Okay sir.
Police இன்ஸ்பெக்டரா? எதுக்கு வந்திருக்காருன்னு தெரியலையே. ஆ ப்ளீஸ் சிடம் சிடம் சிடம். என்ன தினேஷ் இன்ஸ்பெக்டரோட வந்திருக்கீங்க?
இன்ஸ்பெக்டர் ஜி, இந்த ஆள் தான் கார்த்திக். இவன் தான் ரெண்டு லட்சம் ரூபாய் கொடுத்தது.
Dinesh, what happen?
Sir, ஒரு அவசரத்துக்காக சேட்டுக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா வாங்கினேன். அதை பேங்க்கில் கட்ட போகும்போது பிடிச்சிட்டாங்க. அத்தனையும் கள்ள நோட். இன்ஃபேக்ட் அந்த கேஷை கார்த்திக் தான் சேட்டுக்கிட்ட கொடுத்துருக்காரு.
கான்ஸ்டபிள் சார், அந்த சூட் கேஸ் கூடியா.
இந்த பெட்டியில் இருக்கிறதெல்லாம் கள்ள note. I have to search your office.
அதுக்கு அவசியம் இல்லை இன்ஸ்பெக்டர். எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற மொத்த பணத்தையும் உங்கள்கிட்ட கொண்டு வந்து காமிக்க சொல்கிறேன். ஸ்ரீநாத்.
அரே சைத்தான் கே பச்சே, இந்துக்கு மூஞ்சி பார்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும் ஏதோ தப்பு நடக்க போகுதுன்னு. நம்மளாண்டி ஏன் வேலையை காமிச்சே பாத்தியா?
Punniyakodi, இந்த ரெண்டு லட்சம் மட்டும்தான் நல்ல நோட்டு சார். ஏன்னா பேங்க்கோட சீல் இருக்குது. மீதி அஞ்சு லட்சமும் கள்ள நோட்டு. இதுக்கு முறையாக நீங்கள் விளக்கம் கொடுக்கலன்னா சட்டப்படி எங்கள் டிபார்ட்மெண்ட் உங்கள் மேலே ஆக்ஷன் எடுக்க வேண்டியது வரும் சார்.
இன்ஸ்பெக்டர், இந்த அஞ்சு லட்சம் எங்கள் பணம் இல்லை. கிரானைட் ஸ்டோன்ஸ்க்காக ஒரு பார்ட்டி கொடுத்த பேமெண்ட்டு. அவங்க கொடுத்ததுக்கு ஆதாரமாக எங்ககிட்ட பில்ஸ் வவுச்சர்ஸ் எல்லாம் இருக்குது. ஒரு சின்ன பிரச்சனைனால இந்த கேஷை நாங்கள் ரொட்டேட் பண்ணாமல் வச்சுருந்தோம். தயவு செஞ்சு இந்த விஷயத்தை பப்ளிசைஸ் பண்ணி எங்கள் கம்பெனி பேரை கெடுத்துறாதீங்க. எந்த விதமான லீகல் ஆக்ஷனுக்கும் நான் கட்டுப்படுறேன்.
சார், நீங்கள் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன், விஐபி. இந்த கேஸ் விஷயம் எதுவுமே வெளியே வராமல் நான் டீல் பண்ணுறேன். கான்ஸ்டபிள்ஸ், இந்த பெட்டி எடுத்துக்கோங்க.
Yes sir.
அப்புறம் நீங்கள் ஸ்டேஷனுக்கு வர வேண்டியது இருக்கும் சார்.
கண்டிப்பாக வரேன். இந்த கேஷ் சம்மந்தமான எல்லா வவுச்சர்ஸ் பில்ஸையும் எடுத்துக்கிட்டு நானே வரேன்.
ஓகே மிஸ்டர் தினேஷ், நீங்களும் சேட்டி கூட ஸ்டேஷனுக்கு வாங்க.
நம்பிக்கை துரோகிய அந்த மணிவாசகம் இல்லை, நீதான். அவர் எனக்கு துரோகம் செஞ்சிருந்தாலும் அவ்வளவா என்னை பாதிச்சிருக்காது. நீ இவ்வளவு பெரிய கிரிமினல்னு நான் நினைக்கவே இல்லை. பாவம் மணிவாசகம் அந்த ரெண்டு லட்சத்துக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாருன்னு தெரியல. உன்னுடைய கிரிமினல் பிரெயினால என்னையும் பாவம் செய்ய வச்சிட்டியே. இவ்வளவு நடந்தும் அந்த மணிவாசகம் உன்னை காட்டி கொடுக்கலன்னா அவர் எவ்வளவு உத்தமர்னு நினைச்சு பாரு. இதெல்லாம் உனக்கும் தெரியுமா தெரியாதா?
சார், என்னை மன்னிச்சிட்டுங்க சார். எல்லா உண்மையும் நானே சொல்லிடுறேன். கார்த்திக் சார் ஏற்கனவே கம்பெனி பணம் ரெண்டு லட்சத்தை தன்னுடைய சொந்த செலவுக்காக எடுத்துக்கிட்டாரு. ரங்காச்சாரி சார் இந்த பணம் வாங்கின விஷயத்தை ரொம்ப தெளிவாக எழுதி வச்சிருக்காரு. மணிவாசகம் சார் வந்த உடனே ஆடிட்டர் காஜாமலை ப்ராஜெக்ட் கணக்கு கேட்டார். மணிவாசகம் சார் கார்த்திக் சார் வாங்கின ரெண்டு லட்சத்தை கணக்காட்ட சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னார். பணத்தை செட்டில் பண்ண சொல்லி டைமும் கொடுத்தாரு. கடைசியில் வேறு வழி தெரியாமல் சேட்டுக்கிட்ட ரெண்டு லட்சம் கடன் வாங்கி அக்கௌண்ட்ஸை செட்டில் பண்ணார்.
இந்த சமயத்தில் தான் கார்த்திக் சார் கிரிமினலாக யோசித்து கள்ளசாவி ஒன்று ரெடி பண்ணார். அதுக்கேற்ற மாதிரி கம்பெனியில் அஞ்சு லட்சம் பணம் இருந்துச்சு. கள்ளசாவி கையில் இருந்ததில் அந்த அஞ்சு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சத்தை நாங்கள் திருடிட்டோம். அந்த பழியை மணிவாசகம் சார் மேலே போட்டுட்டோம். இதுக்கெல்லாம் துணையாக நானும் இருந்தேன் சார். வேற எந்த சம்மந்தமும் இல்லை சார். என்னை மன்னிச்சிடுங்க சார். நான் குடும்பஸ்தன் சார்.
மணி, பாப்பா பாப்பா வா.
வாப்பா மணி, உட்காரு.
என்னப்பா என்னப்பா இது? எங்க வயித்துல நெருப்பு அள்ளி கொட்டுற மாதிரி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போயிட்டியேப்பா.
நீ வருவியோ மாட்டியோன்னு ஒவ்வொரு நாளும் துடிச்சுக்கிட்டு இருந்தோம்ப்பா.
உயிரை விட மான மரியாதை தான் பெருசுன்னு நீங்கள் தானேப்பா சொல்லி கொடுத்துருக்கீங்க. அதான் அப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டு போனேன். கடவுள் புண்ணியத்தில் பிரச்சனையை சால்வ் பண்ணிட்டேன்.
அவ்வளோ பெரிய அமௌண்ட்டுக்கு என்னப்பா செஞ்ச?
நம்ம பாம்பே ஃப்ளாட்டை வித்துட்டேன்ப்பா. அவசரத்தில் அதோட வேல்யூக்கே விற்க முடியாமல் போச்சுப்பா. நம்ம ஃப்ளாட்டில் வாடகைக்கு இருந்த அப்துல் பாயே மூணு லட்சத்துக்கு வாங்கிட்டாரு.
போனா போட்டு மணி, நீ திரும்பி வந்தியே அதுவே எங்களுக்கு போதும்பா. மணி, ஒரு பத்து நிமிஷத்துல டிஃபன் பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்ப்பா.
இருக்கட்டும்மா. ஆமா, லலிதா எங்க? லலிதா
அவ இல்ல.
இல்லையா? எங்க போனா?
அவளை மறந்துடு மணி. நிம்மதியா சந்தோஷமா இருந்த நீ என்னைக்கு அவ கழுத்துல தாலி கட்டினியோ அன்னையில இருந்து பிரச்சனை தான். உன்னை அவமானப்படுத்தினது போதாதுன்னு இன்னைக்கு ஜெயிலுக்கு போற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திட்டா.
அம்மா, அவ குழந்தை மாதிரி முன்ன பின்ன யோசிக்காம பேசுவா, அவ்வளவுதான். அவளுக்கு ஒண்ணுமே தெரியாதுமா. இப்ப எங்க அவ?
மணி, வீட்டை விட்டு போயிட்டாப்பா.
அவளா வீட்டை விட்டு போயிட்டாளா? இல்ல நீங்க அவளை துரத்திட்டீங்களா?
ஆமா, நாங்க தான் துரத்திட்டோம். அவளால நீ பட்ட கஷ்டம் போதும். இனிமேல் அவ இந்த வீட்டுல இருக்க கூடாதுன்னு நான் தான் அனுப்புனேன்.
ஏமா ஏமா இப்படி அறிவு கெட்டத்தனமா நடந்துக்கிட்டீங்க? லலிதா மேல எந்த தப்பும் இல்ல, அவளை நல்லபடியா பாத்துக்குங்கன்னு லெட்டர்ல கூட எழுதியிருந்தேனே. இப்படி மனசாட்சி இல்லாம நடந்துக்கிட்டீங்களே. ச்சே, இப்ப அவ எங்க போனாலோ என்ன ஆனாலோ?
எங்க போனான்னு எங்களுக்கு தெரியாது. நீ போனதுல இருந்து வயித்துல நெருப்பு கட்டிக்கிட்டு நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கோம்.
அவ என்ன அனாதையா? உங்க மருமக, என் ஒய்ஃப், இப்படி அநியாயமா வீட்டை விட்டு துரத்திட்டீங்களே.